ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். இந்த வாரம் நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் வெஜிடபிள் ரைஸ், அதாவது வெஜிடபிள்பிரியானி போட்டோம். உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு, நம்மளுடைய பாத்திரத்தையும் எடுத்து வச்சாச்சு. வெஜிடபிள் ரைஸ், வெஜிடபிள்பிரியானி பண்ணுறதுக்கு நாம் எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தால் நல்லது. எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை, சோம்பு, லவங்கம், ஜீ ஜீரகம் இது எல்லாமே அதில் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வெங்காயம் கிட்டத்தட்ட எட்டு கிலோ இருக்கும் சார். ஒரு மூட்டை அரிசி போட போகிறோம். அதனால் எட்டு கிலோ ஒன்பது கிலோ நம்ம இப்போ ஒன்பது கிலோ ஒரு கால் கிலோ பச்சை மிளகாய். வெங்காயம் வதங்கும் போதே கால் கிலோ ஒரு பச்சை மிளகாவும் அதில் போட்டுருங்க. இப்போயே கொஞ்சம் உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் வதங்கிறது ஈஸியாக இருக்குன்னுவாங்க. உப்பு போட்டுடுங்க. நல்லா வதக்கணும் வெங்காயம். கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை இப்போ போட்டுட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். கொத்தமல்லி, புதினா அதுவும் எண்ணெயில் போட்டு இப்போ நல்லா வதக்குங்க. கொத்தமல்லி புதினா போட்டு அதையும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட வேண்டியது தான் சார். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி அஞ்சு கிலோ. வெங்காயம் அதிகமாக போட்டால் தக்காளி அதிகமாக போடக்கூடாது. அப்போ தான் வெஜிடபிள் பிரிஞ்சி நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டுமே தக்காளி. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் அரைச்சி வச்சாச்சு. ரெண்டு கிலோ இஞ்சி, ரெண்டு கிலோ பூண்டு செய்கிறோம். பூண்டு விலை அதிகம் உண்மையிலே, நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ. பூண்டும் இஞ்சி ரொம்ப விலை அதிகம். அப்புறமா மில் மேக்கர் அது ஒரு ஒரு கிலோ போட்டாச்சு. மில் மேக்கர் போட்டாச்சு. காய்கறிகள் மூணு காய்கறி போடலாம். பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்துலையும் ரெண்டு ரெண்டு கிலோ. பச்சை பட்டாணி அதுக்கப்புறமா ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ இல்லை ரெண்டு கிலோ போடலாம். அதில் பச்சை பட்டாணி ரெண்டு கிலோ போடலாம். இப்போ வந்து ரெண்டு கிலோ பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் ரெண்டு கிலோ பச்சை பட்டாணி. இப்போ பிரிஞ்சி மசாலா, பிரிஞ்சி மசாலா ஒரு அரை கிலோ. நம்ம கடையில் விற்கிறாங்களே அது பிரிஞ்சி மசாலான்னு, அதை ஒரு அரை கிலோ போட்டாச்சு. இது காரத்துக்காக. கொஞ்சம் மஞ்சள் தூள் அதிலே போட்டுட்டோம். போட்டு எல்லாமே கலர். இப்போ இப்போ மசாலா எல்லாமே ஒன்றா கலந்த உடனே தண்ணி ஊற்றணும் சார். இந்த அளவு தண்ணி கரெக்டாக இருக்கணும். பிரிஞ்சி சோறுக்கு மட்டும், பிரிஞ்சி சாதத்துக்கு நம்ம கரெக்டான அளவு இருக்கணும். அப்போ தான் நல்லா வரும் உதிரி உதிரியாக. ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிலோ தண்ணி. பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க ஆரம்பிச்சிருக்க போது நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விடணும். அதுக்கிட்டே அரிசி எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி கொஞ்சம் ஊற வச்சுருக்கணும். ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, அப்படியே கழுவி எடுத்து போட்டால் இன்னும் நல்லது. நல்லா பிராண்டட் ரைஸை போட்டால் நல்லா வரும் சாய்ராம். ஒரு மூட்டை அரிசியை நம்ம கழுவி அப்படியே எடுத்து வச்சாச்சு. இப்போ கொதிக்கிறதுல போட்டு நாம் அதை நல்லா கிளறி விடணும். ஏன்னா அடி தங்கிடக்கூடாது.
இது மூடிட்டு அரிசியை போட்டு நல்லா கிளறி விட்டு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மூடினீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கலரில் தான் கொஞ்சம் கலரான இது பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் திரும்ப புதினா கொத்தமல்லி இதே மேலே போட்டு நல்லா மூடி வைக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடுங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். நல்லா மூடி வச்சுட்டு இப்போ பாருங்கள், சுவையான பிரிஞ்சி நமக்கு கிடைக்கும். இந்த தண்ணியெல்லாம் வற்றிடும். அதுக்கப்புறம் தம் பிரியாணி பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்கள். அன்னதானத்துக்கு தேவையான வெஜிடபிள்பிரிஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம்.